இது கொடுவா?
க்ளோஸ் மோர். இந்த பக்கம் க்ளோஸ்.
ஆ?
க்ளோஸ்.
வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லைவு. மற்றபடி ஏன் லைவ் போட முடியல, நைட்டில் வண்டி ஓட்டி முடிச்சுட்டு வந்து தூங்குறதால போட முடியல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சங்கத்தினுடைய மீட்டிங், சங்கத்தோட மீட்டிங் இப்போ தான் போயிட்டு வந்தேன். அந்த சங்கத்தினுடைய மீட்டிங் வீடியோ நான் இதில் போடுறேன், பாருங்கள். அதனால் போயிட்டு வந்து இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். சரி வந்துட்டு உட்காந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் வேறு. அதனால் இப்போ தான் வந்தேன், வந்து வீட்டில் உட்காந்துருக்கேன். நீங்கள் எல்லோரும் இப்போ மதியம் வந்து பார்த்திங்கன்னா 1 மணி ஆகுது. சாப்பிட்டீங்களா எல்லோரும்? நான் வந்து இன்னும் சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு சாப்பிட்ணும். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நம்மால் வந்து இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு ஆஃப் டே வந்துட்டாங்க. நாளைக்கு ஸ்கூல் லீவா?
ஸ்கூலு.
ஆ, ஸ்கூலா?
ஸ்கூல்.
ம். நான் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் தான் இருக்கேன். ம் ம். எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, சாப்பிட்றாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லைவ். வெயில் செம வெயில் அடிக்குது, என்ன பண்ணுறது? சரி ஓகே. அதனால் நமக்கு டைம் இல்லை, அதனால தான் சரி நம்ம லைவ் வந்து போட முடியல. எங்கள் வண்டி ஓட்டணும், தூங்கணும் அப்படின்னு சொல்லி அதனால் நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு வந்து இப்போ உட்காந்துருக்கோம். சரியான வெயில் வேறு. அதனால சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் என்ன எக்ஸ்பெக்ட் கொண்டு போனீங்க? சரி சரி. ம். அதாவது லைவில் இருந்தால் வாங்க பேசலாம். ஒரு ஆள் வந்துருக்காங்க. சரி வாங்க, வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள்.
செம்ம ரொம்ப பயங்கரமாக இருக்குது வெயில். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா வெயில் பயங்கர மோசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அதிகமாக வெயில் தெரியுதில்லை. எப்படின்னா நைட்டில் வண்டி ஓட்டிகிட்டு நம்ம வீட்டில் வந்து தூங்கிடுறது, அப்போ அதனால் வெயில் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு இப்போ வெளியில் போயிட்டு வந்தோடனே தான் தெரியுது எவ்வளோ வெயில் என்ன ஏதுன்னு சொல்லி. உண்மையிலே ரொம்ப மோசமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது வெயில். சரி, அதனால் சங்கத்தினுடைய மீட்டிங்கை அதனால் கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் போயிட்டு வந்தேன். நேற்று நியூ இயர் வருஷம், வருஷப்பிறப்பு, தமிழ் புத்தாண்டு. இப்போ வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது வண்டி ஃபால்ட் ஆயிடுச்சு. போயிட்டு வண்டியெல்லாம் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இப்போ ஈவினிங் தான் வந்தது. அதுக்கப்புறம் நைட்டு வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நேற்று நைட்டு கண்டினியூவாக ஃபுல்லாக வண்டி ஓட்டலை, வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா டயர்டு, வண்டி நேற்று வேலை வச்சது, அப்புறம் அதனால் டயர்டு, அதனால் வீட்டுக்கு வந்தாச்சு. வணக்கம், வாங்க, வணக்கம். வேறு ஒரு ஆள் வந்துருக்கீங்க, வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இப்போ வீட்டில் தான் இருக்கோம். நம்மளோட வண்டியெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா கவர் போட்டு நிற்கிது. பார்த்தீங்கன்னா வண்டி நிற்கிதா, எப்படி வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலப்பா சாமி, செம்ம காட்டு காட்டுது வெயில், நினைச்சு பார்க்க முடியாத வெயில். புரியுதுங்களா? நம்ம வீட்டுக்கு இந்த வீட்டு பக்கத்தில் குளம் இருக்கிறபடியாக ஓரளவுக்கு வெயில் தெரியல நம்மளுக்கு. இந்த குளத்தோட இருந்து காற்று வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது உண்மையிலேயே. அதனால் எங்களுக்கு வெயில் அவ்வளோ தெரியாது. ஆட்டோ வர கவர் போட்டு மூடி இருக்கிறபடியாக வெயில் இது தாக்கமெல்லாம் தெரியாது. உண்மையிலேயே நல்லா இருக்குது பார்த்தீங்களா. அதனால் இதாக தான் இருக்குது பார்த்தீங்களா. சரி, ஓகே.